அன்பார்ந்த தக்காளி வியாபாரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று
பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
அன்பானவர்களே, அன்பார்ந்த காலை வணக்கம். இன்று
இன்றைய தக்காளி விலை செய்திகளை பார்ப்போம். தாமதத்திற்கு பொறுத்து கொள்ளவும். இன்று மதனப்பள்ளி நிலவரம்: பொடி அன்குவாலிட்டி தக்காளி 600 ரூபா வரையும், இரண்டாவது ரகம் 600 முதல் 800 850 வரையும், முதல் தரமான தக்காளி 900 முதல் 1000 வரையும், அதிகபட்ச விலையாக ரூபாய் 1100 விற்றுள்ளது. கலிகிரி பொடி அன்குவாலிட்டி தக்காளி 300 ரூபாய் வரையும், இரண்டாவது ரகம் 300க்கு மேல் 400 ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி 400 முதல் 450 வரையும், அதிகபட்ச விலையாக ரூபாய் 500 விற்றுள்ளது. அனந்தபூர் தக்காளி 300 ரூபாய் வரை அதிக பொடி அன்குவாலிட்டி தக்காளியும், 450 ரூபாய் வரை இரண்டாவது ரக தக்காளியும், 500 ரூபாய் வரை முதல் தரமான தக்காளியும் 560 ரூபாய் அதிகபட்ச விலையுமாக விற்றுள்ளது. கோலார் 15 கிலோ எடை கொண்டது. அனந்தபூர், கலிகிரி 15 கிலோ எடை கொண்டது. மதனப்பள்ளி 28 கிலோ எடை கொண்டது என்பதையும் அறியவும். கோலார் 350 ரூபா வரை பொடி அன்குவாலிட்டி தக்காளியும், 450 ரூபா வரை இரண்டாவது ரக தக்காளியும், 550 ரூபா வரை முதல் தரமான தக்காளியும் 660 ரூபா வரை அதிகபட்ச விலையுமாக சென்றுள்ளது. இது பார்சல் குவாலிட்டி. கலக்கடா பொடி அன்குவாலிட்டி தக்காளி 300 350 வரையிலும், இரண்டாவது ரக தக்காளி ரூபாய் 450 வரையிலும், முதல் தரமான தக்காளி ரூபாய் 550 வரையிலும், அதிகபட்சமாக ரூபாய் 600 விற்றுள்ளது. சிந்தாமணி தக்காளி 15 கிலோ எடை கொண்ட கிரேடு. கலக்கடா 15 கிலோ எடை கொண்ட கிரேடு. சிந்தாமணி 350 முதல் 450 வரை இரண்டாவது ரக தக்காளியும், 300க்கு கீழ் பொடி அன்குவாலிட்டி தக்காளியும், 450 முதல் 550 வரை இரண்டாவது ரக தக்காளி முதல் தரமான தக்காளியும் 550க்கு மேல் 600 ரூபாய் அதிகபட்ச விலையுமாக விற்றுள்ளது. பழமநீர் 300 ரூபா வரை பொடி அன்குவாலிட்டி தக்காளியும், 300க்கு மேல் 400 ரூபாய் இரண்டாவது ரக தக்காளியும், 400 முதல் 450 முதல் தரமான தக்காளியும் 500 ரூபாய் அதிகபட்ச விலையுமாக விற்றுள்ளது. புங்கனூர் 15 கிலோ எடை கொண்ட தக்காளி கிரேட்டின் விலை பொடி அன்குவாலிட்டி தக்காளி 300 ரூபா வரையும், 300 முதல் 400 வரை இரண்டாவது ரக தக்காளியும், 400 முதல் 450 வரை முதல் தரமான தக்காளியும் அதிகபட்ச விலையாக ரூபாய் 480 விற்றுள்ளது என்பதை அறியவும். தமிழகத்திற்கான தக்காளி 400 முதல் 500 வரை என்பதையும் அறியவும். ஒரு சில ஊர்களில் 550 வரையும் சென்றுள்ளது. தமிழகத்திற்கான தக்காளி 500, 550க்கு மேல் 600 வரை விற்ற ஊர்கள் அனைத்தும் காய்வெட்டு பார்சல் குவாலிட்டி என்பதையும் அறியவும். நன்றி, வணக்கம். மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து வாழ்த்துகின்றேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்த வீடியோக்களை தொடர்ந்து பகிர்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.